கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க போகிற வேத வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1-2 வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து குறித்து தொடர்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டு வருகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் தேவனுடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் ஒரு சில வசனங்களை தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அப்ப தேவன், இறைவன், கடவுள், தெய்வம் என்று சொல்லப்படுகிற பல வார்த்தைகள் ஆண்டவருக்கு இருந்தாலும், உலக பிரகாரமாக இருந்தாலும், இந்த இடத்திலே வார்த்தை தான் தெய்வம் என்று வருகிறது. அல்லேலூயா. இப்போ வார்த்தை, வேர்ட் ஆஃப் காட், கடவுளுடைய வார்த்தை. வேதத்தின்படி சொல்வோம் என்றால் தேவனுடைய வார்த்தை. அப்ப ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம். அல்லேலூயா. யோவான் எழுதின சுவிசேஷத்துல அதிகமாக வருகிற ஒரு பகுதி, பிதாவும் நானும் ஒன்றாயிருக்கிறோம், ஒன்று போல் இருக்கிறோம், ஒன்றாயிருக்கிறோம். இதை நல்லா தியானிக்க வேண்டிய ஒரு பகுதி. அல்லேலூயா. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை இந்த இடத்திலே அறிமுகப்படுத்துகிற ஒரு சூழ்நிலையில் இயேசு கிறிஸ்து வார்த்தையாகிய தேவனாயிருந்தார். இயேசு கிறிஸ்து சாதாரண ஒரு மனிதர் அல்ல.
அவர் மனுஷகுமாரன் என்று எண்ணப்பட்டாலும் அவர் தேவகுமாரனாக இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு காலத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்த வெளிப்பாட்டை பரலோக பிதாவாகிய தேவன் தீர்க்கதரிசிகள் மூலமாக வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். தேவகுமாரன், மேசியா, இரட்சகர் ஒருவர் உங்களிடத்தில் வருவார், அவர் சொற்கொள்ளாதவன் எவனோ அவன் நிர்மூலமாக்கப்படுவான் என்று சொல்லிய வசனங்கள் எல்லாம் வேதத்திலே இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவனுடைய வார்த்தையாக ஒன்று தேவகுமாரனாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அறிமுகம் செய்யப்படுகிறார். கடந்த வாரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்ற வேத வசனங்களை தியானித்தோம். இந்த வாரத்தில் இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டாதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ பிதாவினுடைய வார்த்தை தேவகுமாரனாக, தேவனுடைய வார்த்தையாக இந்த பூமியில பிறக்க முடியுமா? அப்படி பிறந்தால் அது தனித்து செயல்பட முடியுமா? அப்படி செயல்பட்டு அதை எல்லா ஜனங்களும் நம்புவார்களா என்ற பலவிதமான கேள்விகள் ஏற்பட்டாலும் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவகுமாரனாய் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து அடுத்த கோணத்திலே தேவனுடைய வார்த்தையாக இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்புறம் அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்று அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அப்போ ஆக கடவது, உண்டாக கடவது என்று சொல்லக்கூடிய வேத வசனங்கள். ஒரு வார்த்தையில உண்டாக கடவுது அப்படின்னு ஆண்டவர் சொல்லிட்டார்னா அந்த வார்த்தை எந்த நோக்கத்துக்கு ஆண்டவர் சொன்னாரோ அந்த எல்லா காரியங்களையும் அந்த வார்த்தை நிறைவேற்றி முடித்தது என்று அர்த்தம். சூரிய சந்திர நட்சத்திரங்கள் உண்டாக கடவுது அப்படின்னு சொன்னா ஆண்டவருடைய கரங்கள் எல்லாம் போய் அப்படி எல்லாம் அந்த வார்த்தையின் வல்லமை ஏற்பட்டு ஆண்டவருடைய செயலாக்கம், பரிசுத்தாவினுடைய செயலாக்கம் எல்லாம் செய்து எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்து விட்டு வந்துவிடும். உண்டாக நோவா காலத்துல சகல காட்டு மிருகங்களும் சகல நாட்டு மிருகங்களும் நோவா போய் கூப்பிட்டுட்டு வரல, எல்லாம் உன்னிடத்திலே வர கடவது என்று ஆண்டவர் ஆர்டர் போட்டாரு. எல்லாம் வரிசை வரிசை ஜோடு ஜோடா உள்ள ஏறிட்டு கப்பல்ல. அல்லேலூயா. அங்க வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாக இருந்தது. அல்லேலூயா. அந்த வார்த்தை மாம்சமாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அந்த வார்த்தை வேதத்துல தோரா, முஸ்லிம்களுடைய அடிப்படையில் பார்க்கும்போது அவங்க தோரா, ஜபுரு, இஞ்சில் என்று சொல்லுகிறார்கள். நம்முடைய புதிய ஏற்பாட்டை அவர்கள் இஞ்சில் வேதம் என்று சொல்லுகிறார்கள். ஜபூர் வேதங்கிறது சங்கீத பகுதி, தோராங்கிறது பழைய ஏற்பாட்டு காரியங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அவர்கள் நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுகிற ஒரு மக்களாக இஸ்லாமிய ஜனங்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் இந்த பகுதி அவர்கள் தேவகுமாரன் என்பதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்று சொன்னால் அவர்களுக்கு சட்டென்று புரியும். அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறார். ஏன்னா அதுக்கு வசனங்கள் அங்கே இருக்கிறது. பிதாவாகிய தேவனுடைய முன்னிலையிலே பரிசுத்தாவியின் வல்லமையிலே குமாரனாய் இயேசு கிறிஸ்து கன்னிமரியா வயிற்றிலே ஜெனிப்பித்தார், உருவாக்கப்பட்டார். இதே வசனம் அவங்க வேதத்துல இறைவன் தம்முடைய ரூகை அனுப்பி மரியம் வயிற்றிலே ஈசாவை உருவாக்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கு, பலப்படுத்தினார். அது கன்னிமரியா வயிற்றிலே தன்னுடைய வார்த்தையை போட்டான் என்று சொல்லி அவள் இறைவனை குறித்து சொல்லுகிறார்கள். அல்லேலூயா. வார்த்தைய என்ன வார்த்தைன்னா அந்த குண் ஆகுக, குண் அந்த முடிக்கக்கூடிய அந்த வல்லமை உள்ள வார்த்தை ஆக கடவுது என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அதை அவர்கள் குண் என்று சொல்லுகிறார்கள். அந்த வார்த்தையை தான் மரியம் வயிற்றில் போட்டான் என்று சொல்லி அவர்கள் இறைவனை அப்படி சொல்லுகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்தது மாத்திரமல்ல, அவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அவர்கள் கடவுளோடு சம்பந்தப்படுத்தி அவர் கட்டளையும் உயிருமாய் இருக்கிறார். யாருக்குன்னா அவர்கள் இறைவனோடு கூட கட்டளையும் உயிருமாய் இருக்கிறார். நாம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறோம், வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அவங்க இதுல எப்படி சொன்னா, அவர் தன்னளவில் உயர்த்தி கொண்டான், தன்னளவில். அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் கடவுளும் ஒன்றாய் இருக்கிறார் என்பதை அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். ஆனா அதை எடுத்து சொல்வதற்கோ யோசிப்பதற்கோ சாத்தான் அவர்களை விடவில்லை. ஏன்னா அந்த இடத்துல அவர்களுக்கு ரட்சிப்பு இருக்கிறது, அந்த இடத்துல அவர்களுக்கு மேன்மை இருக்கிறது, அந்த இடத்துல அவர்களுக்கு உயர்வு இருக்கிறது, அந்த இடத்துல அவர்களுக்கு பரலோகம் இருக்கிறது. ஆனா அந்த இடத்தை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஞானத்தை சாத்தான் அவர்களுக்கு தடை செய்து விட்டான். அப்ப மற்ற ஜனங்களை போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அன்பு ருசித்து அவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவியின் வரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற ஜனத்தை போல அந்த அளவுக்கு தான் இருக்கிறார்கள் ஒழிய அவர்கள் பரலோகத்துக்குரியவர்கள் என்று சொல்வதற்கில்லை. ஏன்னா வேதத்துல காரியத்தை எல்லாம் தலைகீழாக மாற்றி வைத்துக் கொண்டார்கள். இந்த நம்முடைய வேதத்துல முழு வேதாக சொல்லப்பட்ட கதைகள், சம்பவம் எல்லாமே அர்த்தங்கள், அதனுடைய நோக்கங்கள்லாம் மாறி இருக்கிறது, புரண்டு இருக்கிறது, திருப்பி போடாத அப்பங்களாய் காணப்படுகிறது. ஆகவே அந்த இடத்துல அவர்களும் மற்ற ஜனங்களை போல ரட்சிக்கப்பட்டாதான் அவங்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு தங்களை தனிமைப்படுத்தி கொண்டு வேறுபடுத்தி கொண்டு நாம ஆண்டவராய் இயேசுவின் பிள்ளைகள் போல காணப்படக்கூடாது என்று சொல்லி அவங்க நெகட்டிவாக, நம்ம பாசிட்டிவ்னா அவங்க நெகட்டிவாக ஓடுகிறவர்கள். நம்ம பாசிட்டிவாக பழகி பரலோக ராஜ்யத்துக்கு போறது போல அவர்கள் நெகட்டிவா வாழ்ந்து நரகத்துக்கு போகக்கூடிய மற்ற இந்துக்களைப் போல புத்தர்களைப் போல அவர்களும் காணப்படுகிறார்கள். அதுதான் அவங்க கண்டுபிடித்த உண்மை. அல்லேலூயா. ஆகவே அவர்களுக்கு ஒரு ரட்சிப்பு வேண்டும், அவர்களுக்கு பரலோக ராஜ்யம் வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தனிப்பட்ட முறையிலே பழகி அவர் அன்பை ருசி பார்த்து அவர் உண்மையுள்ளவர் என்று கண்டுபிடித்து, தோமா கண்டுபிடிச்சது போல எல்லா இடத்திலும் காயத்தெல்லாம் கண்டுபிடித்து தடவி பார்த்தது போல அவர்களும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த பொழுதுதான் அவர்களுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. இல்லாட்டா அவங்களுக்கு பரலோக ராஜ்யம் கிடையாது. ஒரு மாயையான வாழ்க்கை தான். மற்ற ஜனங்கள், ரட்சிக்கப்படாத ஜனங்கள் வாழ்கிறது போல ஒரு மாயையான வாழ்க்கை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர்கள் தேவனுடைய வார்த்தை என்று சொல்லுகிற பொழுது மாறுத்திரம் பேசாமல் விசுவாசத்துக்குள் விழுவார்கள். அதை சொல்லணும். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தை என்ற அடிப்படையில் எடுத்துக்கொண்டு வேத வசனங்களை வச்சு அவர்களை தர்க்கிக்கும் பொழுது அவர்கள் விசுவாசத்துக்குள் விழுவார்கள் என்பது 100% உண்மை. அதுக்கப்புறம் அவங்களால் ஓட முடியாது, தப்பிக்க முடியாது. ஆகவே தேவனுடைய ஜனங்கள் இந்த பாணியில நீங்கள் அவர்களை அணுகலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அப்ப தேவனுடைய வார்த்தை மாம்சமாகி இயேசுவாக மாறி இந்த பூமியிலே பிறந்து வாழ்ந்தார். அவர் செய்யாத அற்புதங்களே இல்லை. எல்லா அற்புதங்களையும் செய்து தேவனுடைய குமாரன் என்பதை நிரூபித்தார். பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம் என்பதை நிரூபித்தார். தேவனும் தேவனுடைய வார்த்தையும் ரொம்ப ஒற்றுமை. இப்ப நான் வார்த்தை பேசுகிறேன் என்று சொன்னால் என்னிடத்திலிருந்து வார்த்தை புறப்படுகிறது. நான் இந்த வார்த்தைக்கு பொறுப்புள்ளவன். எந்த வார்த்தையை பேசினாயா? ஆமா, நான் தான் பேசினேன். இந்த வார்த்தையை நான் தான் சொன்னேன். அப்ப இந்த அளவுக்கு உறவு இருக்கு. ஆனா ஆண்டவர் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், அவர் தன்னுடைய வார்த்தையை தனித்து செயல்படக்கூடிய வல்லமை உடையதாக உருவாக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். ஆனா நம்முடைய வார்த்தை போய் உருவாக்கத்தை உண்டாக்கலாம், விசுவாசத்தில் அறிக்கையெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை போல நம்முடைய வாயின் வார்த்தையில் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு வல்லமை இருக்கும். ஏன்னா அது நம்முடைய சொந்த வார்த்தை அல்ல, அது கர்த்தருடைய வார்த்தை. அல்லேலூயா. அவை நிறைவேற்ற வல்லதாக இருக்கிறது. ஆனா மற்ற வார்த்தைகள் வீணான வார்த்தைகள், அந்த தகாத வார்த்தைகள், அப்படிப்பட்ட வார்த்தைகள் அது ஒரு செயலாக்கத்துக்கோ ஒரு வல்லமையான காரியத்துக்கோ உருப்படியான காரியம் செய்வதற்கோ ஆகாத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. நமக்கு அந்த வல்லமை இல்லை. அல்லேலூயா. நாம பூமியில் இருக்கிறோம், சத்துருக்களால் சோதிக்கப்படுகிறோம், பலவிதமான உபத்திரவு நடத்தப்படுகிறோம். ஆகவே நம்முடைய சூழ்நிலை இப்படி இருக்கிறது. நமக்கு ஆவி ஆத்மா சரீரம் இருப்பது போல ஆண்டவர் பிதா குமாரன் பரிசுத்தாவியா இருக்கிறார். இல்ல பிதா வார்த்தை பரிசுத்தாவியா இருக்கிறது. ஆகவே அவர் தனித்தனியாகவும் சேர்ந்தும் செயல்பட வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தம்முடைய வார்த்தையினாலே வசனத்தினாலே அவர் எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். யோவான் எழுதின நிருபங்களை பார்க்கிற பொழுது யோவான் சொல்லுகிறார், யோவான் எழுதின முதலாம் நிருபம் 1:1 ஒரு சில வசனங்கள். ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கைகளினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்ப இந்த வார்த்தை என்ற தத்துவத்தை இந்த கண்டுபிடிப்பை கர்த்தர் பரிசுத்தாவியை யாருக்கு வெளிப்படுத்தினார் என்று சொன்னால் இந்த யோவானுக்கு தான் வெளிப்படுத்தி இருக்கிறார். அல்லேலூயா. இந்த யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தில் தான் வார்த்தையை குறித்து அதிகமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். நாங்க பார்த்தது, தொட்டது, பழகினது இயேசுவாகிய அந்த ஜீவ வார்த்தை என்று சொல்லி அதை நல்ல விவரித்து அங்கே யோவான் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அல்லேலூயா. அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்ததும் எங்களுக்கு வெளிப்பட்டதுமான நித்தியமாயிருக்கிற அந்த ஜீவனை நாங்கள் கண்டு அதை குறித்து சாட்சி கொடுத்து அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அதை உங்களுக்கு அறிவிக்கிறோம். அப்போ தேவனுடைய வார்த்தை ஜீவனாக வெளிப்பட்டது. அது மனிதருக்கு ஒளியாக பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டது. வெளிச்சம், வெளிச்சம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யோவான் ஸ்நானத்தை குறித்து சொல்லும்போது அவருடைய வெளிச்சத்திலே நீங்கள் கலிகூற மனமாயிருந்தீர்கள். அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வெளிச்சத்திலே சீஷர்கள் ரொம்ப சந்தோஷமாயிருந்தார்கள். அல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட வந்து வந்து பழகி பழகி பேசி பேசி ஆண்டவர் உறவாடின சீஷர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போல மாறினார்கள். ஆனா உறவாடாத யூதாஸ் காரியோத்து விலகி கெட்டு போயிட்டான். அல்லேலூயா. மார்த்தாள் மரியாள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வீட்டுக்கு போகும் பொழுது இரண்டு பேரோடு பேசினார், பழகினார். ஆனா போகும்போது யார்கள் லாசரு வீட்டுல இருக்க மாட்டான். லாசரு ஊர் சுத்த போயிருவான். அப்ப ஊர் சுத்த போன அவனுக்கு தான் மரணம் தேடி வந்தது. ஆண்டவரை பாதத்துல கற்றுக்கொண்ட மார்த்தாளுக்கோ மரியாளுக்கோ மரணம் வரல. ஆண்டவர் வரும்போது வீட்டுல இல்லாம அந்த வெளிச்சத்துல அந்த ஜீவன்ல உறவாடாத லாசருக்கும் மரணம் வந்தது. ஆனா கர்த்தர் ஒரு அற்புதம் செய்து அவனை உயிரோடு எழுப்பினார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவர் எவ்வளவு வேணும் இது இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. அப்ப இந்த வெளிச்சங்கிறது ஆவிக்குரிய ஜீவியத்துடைய வெளிச்சம், ஆவியின் கனியுடைய வெளிச்சம், உண்மை, உத்தம, நீதி, நியாயம், பரிசுத்தம், விசுவாசம், அன்பு, இப்படிப்பட்ட வெளிச்சத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற பொழுது அதை கேட்ட ஜனங்கள் மனம் புதிதாகிறபடியினாலே மறுவப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அடுத்ததாக வெளிப்படுத்துகிற விசேஷத்தையும் யோவான் தான் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. யோவானுக்கு தான் கர்த்தர் வெளிப்பாடு கொடுத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வெளிப்படுத்துகிற விசேஷம் 19ஆம் அதிகாரம் இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அப்ப ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு நாமம் தேவனுடைய வார்த்தை. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்த அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பதே. அல்லேலூயா. அந்த வார்த்தை, தேவனுடைய வார்த்தை என்ற அந்த நாமம் ஒரு தொடையில் எழுதப்பட்டதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ராஜாதி ராஜாவாக, கர்த்தாதி கர்த்தாவாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். இந்த உலகத்தை நியாயந்தீர்க்க போகிறார். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆகவே தேவனுடைய வார்த்தை என்ற கோணத்தை நாம் தியானித்திருக்கிறோம். அதை சொல்ல வேண்டிய விதத்திலே சொல்ல வேண்டியதற்கு சொல்லும் பொழுது அது புரியக்கூடிய, ரட்சிப்பை தரக்கூடிய ஒரு தேவனுடைய வல்லமையாக இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து வார்த்தையாயிருந்து ஜீவனாயிருந்து வெளிச்சமாயிருந்து நம்மில் பிரகாசிப்பாராக. நாம் ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, சர்வ வல்லமையுள்ள அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையை எங்களுக்கு வெளிப்படுத்தின பரலோக பிதாவே, உமக்கு நன்றி. நாங்களும் அந்த வார்த்தையை அறிந்து ஜீவன் பெற்றுக்கொள்ள, வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள, மற்றவர்களுக்கு பிரகாசிக்க எங்களுக்கு உதவி செய்யும்படி ஆட்சேபிக்கிறோம். இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் பரலோக பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிருபையும் பிதாவாகிய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்நிய பாதுகாப்பு நாம் அனைவரும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா. அல்லேலூயா.
வந்த யாவருக்கும் இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள்.